ஒரு ஊர்ல ஒரு பணக்காரர் வந்து இருக்காரு. அந்த ஒரு பணக்காரருக்கு வாழ்க்கையில பெருசா எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து கிடையாது. ஏன்னா சின்ன வயசுல கஷ்டப்பட்டு உழைச்சு பல தொழில்கள் செஞ்சு இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு நிலைமையில வந்து நிற்கிறார். அவர் ஆக்கப்பூர்வமான நல்ல தொழில்களை நல்ல முறையில் நேர்மையாக செஞ்சதால அவருக்கு நல்ல ஒரு மதிப்பு சுத்து வட்டார கிராமத்திலையும் சுத்து வட்டார இடங்கள்லையும் வந்து அவருக்கு இருக்கு. அப்படி இருக்க அவர் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் நிறைவாக இருக்கின்றார். இங்க இன்னொரு சைடு இறைவன் மீது அளவு கடந்த பக்தி கொண்டவர், எந்த ஒரு தப்பையுமே செய்ய மாட்டார். 10 கட்டளைகளை ரொம்பவே ஸ்ட்ரிக்டா வந்து கடைபிடிக்கக்கூடிய ஒரு நபர். ஆகையால் அவர் வந்து பாவம் செய்வதற்கான வாய்ப்பும் மிகவும் வந்து குறைவு. பாவம் செய்ய மாட்டார் அப்படின்னு கிடையாது, மிகவும் வந்து குறைவு. ஸோ அப்படி இருக்கும்போது இது எல்லாத்தையுமே வந்து அவர் பண்றாரு. ஒரு கட்டத்துக்கு மேல நல்லா செல்வம் சேர்த்தாச்சு, நம்ம கடவுளுக்கு உகந்தபடி நம்ம நடக்கிறோம், 10 கட்டளைகளை ரொம்ப உறுதியா வந்து கடைபிடிக்கிறோம். ஆனா ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுது, எனக்கு வந்து இன்னும் ஏதோ ஒரு நிறைவா இல்லாம இருக்கே அப்படின்னு அவருக்கு தோணுது. அப்போ வந்து அவர் ஒரு குருவானவரை மீட் பண்றார். அவருடைய மென்டார், அதாவது குருவானவரை மீட் பண்றாரு. மீட் பண்ணி அவர்கிட்ட வந்து இதை பத்தி வந்து பேசுறாரு. இந்த மாதிரி குருவே, இந்த மாதிரி வந்து நான் வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு நிலையில இருக்கேன், நல்ல ஒரு பணம், நல்ல ஒரு வசதி, நல்ல வந்து இறை பக்தியோட நான் வந்து இருக்கேன். ஆனா எனக்கு வந்து உள்ளத்துல வந்து மகிழ்ச்சி இருக்கா, ஒரு நிறைவு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு மாதிரி அதுக்கு வந்து என்னால சரியா பதிலளிக்க முடியல. அது ஒரு மாதிரி எனக்கு கன்ஃபியூஷனா இருக்கு. அதனாலதான் உங்ககிட்ட வந்து நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு வந்து கேட்கிறாரு. அப்ப அந்த ஒரு குருவானவர் சொல்கின்றார், இயேசு சொன்ன அதே வார்த்தை, உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் அன்பு செலுத்த வேண்டும். நீ உன்னை நேசிப்பதை போல உனக்கு அடுத்திருப்பவரையும் நேசிக்க வேண்டும் என்று. மேலும் இயேசு பல இடங்கள்ல குறிப்பிட்டு பல விஷயங்களை சொல்லியிருப்பார். அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயங்களையும் நம்ம செல்வந்தர்கிட்ட இந்த குருவானவர் எடுத்து சொல்கின்றார். அப்பதான் அந்த ஒரு செல்வந்தருக்கு ஒரு விஷயம் வந்து புரியுது. பழைய ஏற்பாடு என்பது, பழைய ஏற்பாட்டுல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்டளைகள் என்பது பாவத்துல நம்மள விழவிடாம தடுப்பதற்கான ஒரு வழி. பாவத்திலிருந்து விடுபட்டு நம்ம தூய வாழ்க்கை வாழ்வதற்கும் பாவத்துல போய் விழாம இருக்கணும்ப்பா, அதுக்குதான்ப்பா சிம்பிளா 10 கட்டளை. ஆனா மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், நிறைவுடன் வாழ வேண்டும், இறைவனோடு ஒன்றித்து அந்த ஒரு இறைவன் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நிறைவை நம்ம வந்து பெற வேண்டும் என்றால் இங்க புதிய ஏற்பாட்டுல இயேசு சொல்றபடி நம்ம வந்து வாழ வேண்டும். ஏனென்றால் பழைய ஏற்பாட்டுல வந்து அவர்களுக்கு 10 கட்டளைகள் கொடுக்கப்பட்டது. மக்கள் அந்த ஒரு 10 கட்டளைகளை கடைபிடித்து வாழ்ந்தார்கள். ஆனால் பாவம் செய்யாமல் வாழ வேண்டும் என்பதே அவர்களுடைய குறிக்கோளாக இருந்தது. பலிகளையும் செலுத்தினார்கள். ஆனால் அது ஒரு நிறைவை வந்து அவர்களுக்கு தரவில்லை. அது ஒரு நிழல் மட்டுமே, அது தற்காலிகமானது. அப்போ பாவத்திலிருந்து பாதுகாப்பா இருக்கணும். அப்படி இருக்கிறதுனால என்ன ஒரு பயன்? நம்ம பாவத்திலிருந்து விழாம இருக்கோம். ஆனா நம்ம மகிழ்ச்சியா இருக்க வேண்டும், நம்ம நிறைவுள்ளவராக இருக்க வேண்டும் என்றால் இயேசுவினுடைய போதனைகள் நம்மளுக்கு வேணும். ஜீசஸுடைய ஸ்டைல் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அவருடைய போதனைகளை கேட்டு அதன்படி நடப்பதன் மூலமாக மட்டுமே நம்ம மகிழ்ச்சியாக நிறைவுள்ளவராக வாழ முடியும். இங்க பழைய ஏற்பாட்டுல திருப்பாடல் 37:11, எளியோர் நிலத்தை உடமையாக பெறுவர், அவர்கள் வளமிகு வாழ்க்கையில் இன்பம் காண்பர். பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மோசேயினுடைய 10 கட்டளைகள் வெளிப்புற வாழ்க்கையை பிரதிபலிப்பதாக இருந்தது. அதன் பிறகு அது 600க்கும் மேற்பட்ட கட்டளைகளாக, சட்ட திட்டங்களாக மாறிவிட்டது. ஸோ இஸ்ரேல் மக்கள் வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, கடவுளுடைய இரக்கத்திற்கு ஆளாக வேண்டும் என்றால் அந்த ஒரு 10 கட்டளைகளை வந்து அவர்கள் உறுதியாக கடைபிடித்தார்கள். திருச்சட்டங்களையும் வந்து அவர்கள் உறுதியாக கடைபிடித்தார்கள். மேலும் பலிகளை செலுத்தினார்கள். ஆடு, மாடு, கன்றுக்குட்டிகள் போன்ற பலிகளை இறைவனுக்கு செலுத்தினார்கள். காணிக்கையும் அளித்தார்கள். இப்போ இந்த ஒரு அனைத்து விஷயங்களையும் நம்ம பார்க்கும்பொழுது இது ஒரு வழிமுறை, அதாவது கைட்லைன்ஸ். இந்த ஒரு கைட்லைன்ஸ் எல்லாத்தையும் பண்ணா நான் வந்து நல்லவன், நான் வந்து கடவுளுக்கு உகந்தவன் அப்படின்ற எண்ணத்துல அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தவிர உண்மையான மனமாற்றத்தோட அவங்க பண்ணாங்களா? உண்மையிலேயே அவங்களோட மனம் மாறி அதை தங்களோட வாழ்க்கையாக கொண்டு அவற்றை செய்தார்களா என்று கேட்டால் பெரும்பாலும் இல்லை என்றுதான் ஒரு பதில் வந்து வரும். அதனாலதான் வந்து இயேசு பல இடங்கள்ல புதிய ஏற்பாட்டுல மனமாற்றத்தை குறித்து பேசியிருப்பார். நம்மளும் இந்த ஒரு தவக்காலத்தை மனமாற்றத்தை பத்தி பேசுறோம். இன்றைக்கும் பல இடங்கள்ல கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம், ஆனால் பெயரளவில் கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பழைய ஏற்பாட்டில் வந்து மக்கள் செஞ்ச மாதிரி சண்டே ஷார்ப்பாக மாசுக்கு வந்துடுவோம், அப்பம் வாங்குவோம், கிளம்பிடுவோம். அதுக்கப்புறம் வந்து சர்ச் பக்கமே திரும்பி பார்க்க மாட்டோம். சர்ச்சோடைய எந்த காரியத்திலும் ஈடுபட மாட்டோம். பெருசாக வந்து எந்த ஒரு சர்ச்சுக்கான பணிகளை செய்வதும் எந்த ஒரு பணிகளையும் நாங்கள் செய்ய மாட்டோம். எங்களோட வேலை சண்டே சர்ச்சுக்கு வரணும், அவ்வளோதானே. சண்டே சர்ச்சுக்கு வந்து அப்பத்தை வாங்கி நாங்கள் கிளம்பி போயிட்டே இருப்போம். மேலும் எப்பயாச்சும் திருவிழா வருது அப்படின்னா அதுக்கு வந்து வருவோம். சந்தா கட்டணுமா, சந்தா கரெக்டாக கட்டிடுறோம். காணிக்கை கொடுக்கணுமா, காணிக்கை கரெக்டாக கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து நல்ல வேளாங்கண்ணி போனால் நல்லா புதுமை எனக்கு கிடைக்கும். அங்கே போய் மொட்டை போடணுமா, நான் மொட்டை போடுறேன். இல்லை வந்து அங்கே முட்டி போட்டு நடக்கணுமா, நான் முட்டி போட்டு நடக்கிறேன். ஸோ இது எல்லாமே வந்து வெளிப்புற நிகழ்வுகள். இதை வந்து நம்ம வந்து செயல்களாக செய்கின்றோம்.
ஆனா உள்ளத்துல வந்து நம்ம எதை வந்து வைத்து கொண்டிருக்கின்றோம்? போட்டி, பொறாமை, விட்டு கொடுக்காம இருக்கிறது, பிறர் நம்மளை வந்து ஏதாச்சும் செஞ்சிருவாங்களோ அப்படின்ற பயத்துல நம்ம அவர்களுக்கு பல தீங்குகளை செய்து கொண்டிருப்போம். ஸோ இது மாதிரி நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கையை நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா, வெளியில நல்ல ஒரு கிறிஸ்தவர்களாக இருப்போம். ஆனா உள்ள போய் கொஞ்சம் நோண்டி பார்த்தா நிறைய வந்து இங்கேயே மாற்ற வேண்டியது இருக்கும். எப்படி சொல்றது, இந்த பட்டி டிக்கரிங் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா வந்து வண்டியை மொத்தமாக வந்து தூக்கி ஓரமாக போட்டு புது வண்டி தான் வாங்கணும் அப்படின்ற அளவுக்கு தான் நம்மளுடைய உள்ளங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம பெயரளவு கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோமா? ஏனென்றால் கிறிஸ்து பிறந்து வாழ்ந்து மரித்து உயிர்த்தது எதற்காக? நமக்கு நிலை வாழ்வை தர வேண்டும். அதுக்கு முன்னாடி அவர் அப்படியே ரேண்டமா வந்து அப்படியே பலியாக கொடுத்துட்டு போயிடல. பல வாழ்வியல் முறைகளை நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார். நம்ம நிறைவுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றால் செயல்கள் செய்ய வேண்டும், அதை நல்ல ஒரு மனதோடு செய்ய வேண்டும். மத்தேயு நற்செய்தி எடுத்துக்கோங்க. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 5 இறைவசனம் 1-12 முடிய. இயேசு மக்கள் கூட்டத்தை கண்டு மலை மீது ஏறி அமர அவருடைய சீடர் அவர் அருகே வந்தனர். அவர் திருவாய் மலர்ந்து கற்பித்தவை: ஏழையின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். நீதி நிலைநாட்ட வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவையெல்லாம் சொல்லும் பொழுது நீங்கள் பேறு பெற்றவர்களே, மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். இவ்வாறு உங்களுக்கு முன்னிருந்த இறைவாக்கினர்களையும் அவர்கள் துன்புறுத்தினார்கள். முதல்ல ஏழைகளின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர் என்று கூறப்பட்டிருக்கு. ஏனென்றால் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. இங்க ஏழைகளின் உள்ளத்தோர் என்பது இறைவனுக்கு அர்ப்பணமான வாழ்க்கையை வாழ்வது. நாங்க எதுவுமே கிடையாது, நாங்க வந்து ஏழைகள்.
நாங்கள் ஏழைகளாக இருக்கின்றோம், ஆனால் உம்மை முழுவதுமாக விசுவசிக்கின்றோம் அப்படின்ற உள்ளத்தோடு இருக்காங்க இல்லையா? மேலும் அவர்கள் இந்த ஒரு உலக வாழ்க்கை, இந்த ஒரு உலகத்தினுடைய பார்வையில ஏழைகளாக இருப்பார்கள். அவர்களுக்கு பணம் பெரிதாக இருக்காது, அழகு பெரிதாக இருக்காது, உடுத்துவதற்கு உடை சரியாக இருக்காது. ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையும் அவருடைய மனதும் உயர்ந்ததாக இருக்கும். உலகத்தின் பார்வையில் தான் அவர்கள் ஏழைகள், ஆனால் இறைவனின் பார்வையில் அவர்கள் பேறு பெற்றவர்கள். அதனாலதான் இங்கே அவர்கள் பேறு பெற்றவர் என்று இறைவன் அவர்களை கூறுகின்றார். ஏனென்றால் கடவுள் மேல் முழுமையான நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் இந்த ஏழைகள். ஏனென்றால் ஏழைகளுடைய நம்பிக்கை என்ன? நம்பிக்கையில தான் அவங்களோட வாழ்க்கையே போயிட்டு இருக்கும். கடவுள் மீது இருக்கக்கூடிய அந்த ஒரு நம்பிக்கையில முழுமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். மேலும் இங்க ரெண்டாவது, துயர் உறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். ஏனென்றால் இங்க துயரத்துல இருக்கும்போது நம்ம எத்தனை பேர் கடவுளை நினைச்சு அவர் நமக்கு துணையாக இருக்கின்றார் என்று நினைத்திருக்கின்றோம். ஒரு துயரம் வந்தாலே ஆண்டவர் ஏன் எனக்கு இந்த துயரம் அப்படின்ற கேட்கிறவங்க மத்தியில எத்தனை பேர் ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார், இந்த ஒரு துயரத்தை நான் கண்டிப்பாக கடந்து வருவேன் என்று. ஏனென்றால் துயருவோர் பேறு பெற்றோர், ஏனென்றால் அவர்கள் ஆறுதல் பெறுவர். கடவுள் நம்மளோடு இருக்கின்றார், துயரம் வந்தாலும் சரி கடவுள் நம்மோடு இருக்கின்றார் என்ற அந்த ஒரு மனதில் நம்பிக்கையுடையோர் பேறு பெற்றோர். ஏனென்றால் அவர்களுக்கு கடவுள் முழுமையான அருளை தருவார். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். கனிவோடு நடந்துக்க வேண்டும் என்பது நம்ம எல்லாருடைய மனித பண்பு. ஆனா நம்ம எத்தனை பேர் நம்ம கைண்டா இருக்கோம் அப்படின்றத நினைச்சு பார்க்கணும். நம்ம கைண்டா இருக்கோமா? கனிவோடு இருக்கிறோமா? நம்மளுடைய அப்பா அம்மா கிட்ட, நம்மளோட நண்பர்கள் கிட்ட, நம்ம பார்க்கிற நபர்கள் கிட்ட கனிவோடு நடந்துகிட்டா கடவுள் நம்மோடு இருக்கின்றார். ஏன்னா கடவுளுடைய இயல்பு கனிவோடு நடந்து கொள்வது. அந்த கனிவோடு இருக்கும் பொழுது இறைவன் நமக்கு அளிக்கக்கூடிய பரிசானது நாட்டை உரிமை சொத்தாக்கி கொள்வர். இன்றைக்கு பல தலைவர்கள் நம்ம கிறிஸ்தவத்துல இருக்காங்க. பல முன்மாதிரி தலைவர்கள், கனிவுடன் நடந்து கொள்ளக்கூடிய முன்மாதிரி தலைவர்கள், நம்மளுடைய போப்பாண்டவரை கூட நம்ம சொல்லலாம். அவர்களுடைய கனிவு அவர்களை இந்த ஒரு உயரத்திற்கு உயர்த்திருக்கின்றது. அடுத்தது, நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். இங்க நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்றால் கடவுளின் நீதியை, கடவுள் இந்த ஒரு உலகத்துல மனிதனை படைச்சிட்டு மனுஷன் இப்படிதான் வாழணும் அப்படின்னு ஒரு நீதியை கொடுத்திருக்கின்றார். ஏனென்றால் நம் அனைவருமே அவருடைய படைப்பு.
இங்க நம்மளுடைய படைப்புகளாகி இருக்கக்கூடிய மனிதர்கள் நீதியோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கடவுள் விரும்புகின்றார். எந்த ஒரு படைப்பாளியா இருந்தாலும் அவர் படைத்த விஷயமானது அவர் ஆசைப்பட்டபடி இருந்தா மட்டும்தான் அந்த ஒரு படைப்பினுடைய முழுமைத்தன்மையை அடைய முடியும். அந்த ஒரு படைப்பாளிக்கும் அது மகிழ்ச்சியை தரும். அப்போ கடவுள் நம்மளை படைச்சிட்டாரு, நம்ம அவர் சொல்றபடி வாழாம நீதியை நம்ம கடைபிடிக்காம இஷ்டத்துக்கு வாழ்ந்துகிட்டு இருந்தோம்னா அது நமக்கு அசிங்கமோ இல்லையோ, நம்மை படைத்த கடவுளுக்கு ஒரு மிகப்பெரிய கவலையாகவும் அது அவருக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயமா இருக்காது. ஆகையால் கடவுளின் நீதியை நிலைநாட்டுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். கடவுளோட நீதியோட வாழ்றவங்க கண்டிப்பா நிறைவா இருப்பாங்க. இங்க இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். இரக்கம் என்பது நம்ம எத்தனை பேருக்கு காட்டியிருப்போம்? ரோட்ல நம்ம தினந்தோறும் ஆஃபீஸ்க்கு பல இடங்களுக்கு போயிட்டு வரோம். ஒரு சில நேரங்கள்ல முதியவர்கள், ஆதரவற்றோர் ரோட்ல படுத்து கிடப்பதை நம்ம பார்க்குறோம். எத்தனை நேரங்கள் நம்ம அதை கடந்து போயிருக்கிறோம்? மேபி சென்னையில் நிறைய என்ஜிஓஸ் இருக்காங்க அவங்கள ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு. நம்ம ஜஸ்ட் அவங்களுக்கு எத்தனை பேருக்கு நம்ம கால் பண்ணி சொல்லியிருப்போம். இந்த மாதிரி விஷயங்கள். மேலும் இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனோம் அப்படின்னா நம்மளுடைய உறவினர்கள், நண்பர்கள், நம்மளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், குடும்பத்தினர், இவர்கள் எத்தனை பேர் நம்ம இரக்கம் காட்டியிருக்கின்றோம்? இரக்கம் என்பது மன்னித்தல், விட்டு கொடுத்தல், ஒரு பெருந்தன்மையா நடந்து கொள்ளுதல். அதனாலதான் இங்க இரக்க குணமானது கடவுளினுடைய குணமாக இருக்கின்றது. இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். நம்ம இரக்கம் காட்டும் போதுதான் இறைவனுடைய இரக்கமும் நமக்கு கிடைக்கும். ஏனென்றால் அவர் நம் மீது இரக்கம் வச்சதால மட்டும்தான் அவருடைய மகனை அனுப்பி நம்மளை அனைவரையும் மீட்டெடுத்தார். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். தூய்மையான உள்ளம், நான் சொன்னது போலவே முன்னாடியே சொல்லியிருந்தேன், அந்த ஒரு தூய்மையான உள்ளத்திற்கு இருக்கக்கூடிய மதிப்பே நம்ம வாயில சொல்லவே முடியாது, வார்த்தைகளால் அதை நம்ம கூறி முடித்துவிட முடியாது. தூய்மையாக இருப்பது என்பது மிகவும் அவசியம். ஏனென்றால் நம்ம தூய்மையாக இருக்கின்றோம் என்றால் நம்மளுடைய சிந்தனை முதல்ல சரியான சிந்தனையாக இருக்க வேண்டும். நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், அந்த ஒரு இடம்ல நம்மளுக்கு சரியான மரியாதை கிடைக்கவில்லை என்றால் அவர்களை நம்ம ஒரு சில நேரங்கள்ல இகழ்ச்சிக்கு உள்ளாக்குவோம், இல்லைன்னா மனசுல அவங்கள போட்டு திட்டுவோம். ஆனா அந்த ஒரு நேரங்கள்ல நம்மளை இகழ்ச்சிக்கு உள்ளாக்குறாங்க அப்படின்னா அங்க அதிலிருந்து விலகி நம்ம சென்று விடுவது, அதை கண்டு கொள்ளாமல் விடுவதுதான் ஒரு நல்ல ஒரு சிறந்த வழியாக இருக்கும். மேலும் நம்மளுடைய உள்ளம் மாசுபடாமல் தூய்மை உள்ளதாக இருக்க வேண்டும் என்றால் நம்ம இது போன்ற காரியங்களில் ஈடுபட வேண்டும். மேலும் தூய்மையான உள்ளம் என்பது நம்மளுடைய சிந்தனை, சொல், செயல் இதுல வந்து வெளிப்படும். நம்ம தூய்மையான உள்ளத்தோராக இருக்கின்றோம் என்றால் நம்மால் தூய்மையாக வாழ முடியும். அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். இந்த ஒரு உலகத்துல அமைதி நிலைநாட்ட நம்மளால என்ன பண்ண முடியும்? அது தலைவர்கள் கிட்ட இருக்கு. நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நம்ம கேட்கலாம். நம்மளுடைய குடும்பங்கள்ல, நம்மளோட பணி செய்யக்கூடிய இடங்கள்ல, நம்மளுடைய பங்கு தளங்கள்ல சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்னால பல பேர் வந்து பிரிஞ்சிருக்காங்க. ஒரு சில நேரங்கள்ல ஒரு பதற்றமான ஒரு நிலையிலேயே அது சென்று கொண்டிருக்கும். அந்த மாதிரி நேரங்கள்ல நம்ம அங்க அமைதி ஏற்படுத்துறதுனால கடவுளின் மக்கள் என நம்ம அழைக்கப்படுகின்றோம். மேலும் நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. சிம்பிளா சொல்லி முடிச்சிட்டாரு. நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர். இங்க நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் என்பது பல மிஷனரிஸை நம்ம வந்து சொல்லலாம். அவர்கள் இறைவனுடைய வார்த்தையை கொண்டு செல்வதற்காக அளவற்ற துன்பங்களை அனுபவிக்கின்றார்கள். நம்மளும் நம்ம தெரிஞ்ச சர்க்கிள்லேயே கிறிஸ்துவை பற்றி பேசுவதற்கு நம்ம தயங்குகின்றோம். கிறிஸ்துவுக்கு மகிமை செலுத்துவதை நம்ம ஒரு எப்படி சொல்ல அவமானமா பார்க்கின்றோம். ஆனால் அந்த மாதிரி பார்க்கறது என்பது நமது வாழ்க்கைக்கு என்றுமே அர்த்தம் தராது. அதனாலதான் நீதி என்பது என்ன? பல வகையில அனைவருக்கும் சமமாக நடத்துவது ஒரு நீதியாக இருந்தாலும் கடவுளினுடைய வார்த்தையை நம்ம கொண்டு செல்ல வேண்டிய இடத்துல இருக்கின்றோம். அதற்கு பல சவால்கள் வரதான் செய்யும். அப்படி இருக்கும் பொழுதும் சரி, நம்ம இறைவனுக்கு உகந்த வாழ்க்கையை வாழ்ந்து ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையை வாழ வேண்டும். அதை நம்மளுடைய வாழ்க்கையால பிறருக்கு நற்செய்தி பணியை செய்ய வேண்டும். அப்போ நமக்கு நிச்சயமா துன்பங்களும் பல சவால்களும் வரும். அதன்படி நம்ம துன்புறுத்தப்பட்டோம் என்றால் நம்ம விண்ணரசின் மக்கள். ரொம்பவே சிம்பிளா சொல்ல போனோம் அப்படின்னா 10 கட்டளைகள் நம்ம பாவத்திலிருந்து நம்ம விழுந்துராம தடுப்பதற்கு ஒரு சுற்றுச்சுவரா நம்ம வச்சுக்கலாம். இங்க இயேசு சொன்ன இந்த ஒரு 8 விஷயங்கள், இந்த ஒரு 8 காரியங்கள் நம்மளுடைய மனமாற்றத்தை ஏற்படுத்தி நம்ம இதன்படி வாழ்றதன் மூலயமா நமக்கு ஒரு ஒளியை இறைவன் வந்து தந்திருக்கின்றார். இந்த ஒரு ஒளியை நம்ம பிடிச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில நம்ம இதை அப்ளை பண்ணி நம்ம வாழ்றோம் அப்படின்னா டைரக்டா விண்ணரசு தான். நிலை வாழ்வை நம்மளால் பரிசாக பெற்றுக்கொள்ள முடியும். இந்த ஒரு தவக்காலத்துல வெறும் சடங்குகளை செய்யும் கிறிஸ்தவர்களாக மட்டும் இல்லாமல் உண்மையான மனமாற்றத்தை கொண்ட கிறிஸ்தவர்களாக வாழ்வோம் என்று உறுதியேற்போம். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள்கிட்டையும் இதை பகிருங்கள். அதனால் அவர்களும் இதை பார்த்து பயனடைவார்கள். தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனல்ல இறை சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள் வந்து நம்ம வீடியோஸாக போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இறை வார்த்தை நிச்சயமாக பல பேருக்கு மீட்பை தரும். கடந்த 2000 ஆண்டுகளாக பல பேருக்கு மீட்பை தந்த இறை வார்த்தை, அந்த ஒரு வார்த்தை என்றுமே வாழ வேண்டும். தொடர்ச்சியாக இது வந்து இன்னும் பல மக்களை சென்றடைந்து அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்றால் இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிறிஸ்துவின் நாமம் என்றும் என்றும் போற்ற பெறுவதாக. ஆமென்.